உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்துக்குள் கட்சித் தலைவர்கள் உட்பட வெளியாட்கள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. சம்பல் மாவட்டத்தில் உள்ள ஜாமா மசூதி அமைந்துள்ள இடத்தில் முகலாயர் காலத்தில் கோயில் அமைந்திருந்ததாக கூறி நீதிமன்ற ஆணையின் பேரில் ஆய்வு நடைபெற்றது. நேற்று நடைபெற்ற ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த தடியடி நடத்திய காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளையும் வீசினர். அப்போது நடந்த கல்வீச்சால் அந்த பகுதியே போர்க்களமானது. திடீரென நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் காவல்துறையினர் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபடவில்லை என்றும் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு முதற்கட்டமாக பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பல் மாவட்டம் முழுவதும் மிகவும் பதற்றமான சூழல் நிலவுவதால் சமூக செயல்பாட்டாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் உள்பட மாவட்டத்துக்குள் முன் அனுமதியின்றி வெளியாட்கள் நுழைவதற்கு தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் ஆணையிட்டுள்ளார். இந்நிலையில் உத்தரப்பிரதேச அரசின் ஒருதலை பட்சமான அணுகுமுறை நல்வாய்ப்பு கேடானது என்று ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் வன்முறை மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு அவர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச அரசின் அவசர நிர்வாக நடவடிக்கையே உயிரிழப்புகளுக்கு காரணம் என்ற அவர், இந்து மற்றும் இஸ்லாமியர்களிடையே வேற்றுமையை உருவாக்க பாஜக அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்றும் குற்றம் சாட்டினார்.